Hi viewers, welcome to Nimmis Tasty Veg Cooking. இன்றைக்கி நம்ம வந்து அருமையான டிஷ் பார்க்கலாமா? அதாவது கத்திரிக்காய் போட்டு எள்ளு குழம்பு. எள்ளெல்லாம் வறுத்து போட்டு மிச்ச இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது பொதுவான ஒரு லேடிஸ்க்கு வந்து இது ரொம்ப ரொம்ப நல்ல டிஷ். இது இந்த பிசிஓடி இருக்கிற ப்ராப்ளத்துக்கெல்லாம் இந்த எள்ளு சேர்த்தின்னா அடிக்கடி அதெல்லாம் ப்ராப்ளம் எல்லாம் பீரியட்ஸ் டைமில் தீரும்னு சொல்கிறா. அதனால் வளர்கிற குழந்தைகளுக்கும் பொன் குழந்தைகளுக்கும் இந்த மாதிரி எள்ளு சேர்த்து இந்த மாதிரி குழம்பு வச்சு வாரத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ கொடுத்துருங்கோ. இதுக்கு வந்து பருப்பே வேண்டாம், ரொம்ப நல்லா இருக்கும் இந்த குழம்பு. நம்ம இப்போ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்க்கலாமா? இப்போது கத்திரிக்காய் எள்ளு குழம்பு, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, எள்ளு வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன், 4 டேபிள் ஸ்பூன். இது வந்து பச்சரிசி 1 டீஸ்பூன், கடலைப்பருப்பு 2 டீஸ்பூன், மல்லி விதை 1 டீஸ்பூன், துவரம்பருப்பு 2 டீஸ்பூன், கொப்பரை தேங்காய். இதுக்கு வந்து கொப்பரை தேங்காய் தான் போடணும், சாதா தேங்காய் போடக்கூடாது. நம்ம ஆஸ் யூஷுவல் பண்ணுறோம் இல்லையா, அந்த தேங்காய் வேண்டாம். இதுக்கு வந்து 2 கப்பு கொப்பரை தேங்காய் இங்கே வச்சுருக்கேன். இது வந்து கடுகு வந்து தாளிக்கிறதுக்கு, கருவேப்பிலை நல்லெண்ணெய் தான் தாளிக்கணும். அப்புறமா தேவையான அளவு உப்பு. இதுக்கு இந்த இன்க்ரீடியன்ஸுக்கு தேவையான அளவு வந்து இந்த பாருங்க, ஒரு எலுமிச்சங்காய் சைஸு புளி. இந்த புளியை தான் நான் இங்கே வந்து வெந்நீர் விட்டு கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு பாருங்க ஒரு 10 கத்திரிக்காய் தேவைப்படும். இந்த மாதிரி நல்லா பிஞ்சாக இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இதை இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, இப்படி ஃபஸ்ட்டு இந்த காம்பெல்லாம் நீக்கிடலாம். இப்போ நம்ம இந்த காம்பெல்லாம், இந்த கத்திரிக்காயில் இருக்கிற காம்பு ஃபுல்லாக நம்ம என்ன பண்ணோம், எல்லாத்தையும் எடுத்து போட்டோம். இப்போ நம்ம இந்த கத்திரிக்காய் இந்த இது இருக்கணும், இந்த கொண்டை இது இருக்கா, இது இருக்கட்டும், இதுதான் வந்து வாசனை, இது கட் பண்ணி எரிய வேண்டாம். இதோடைய இப்படி குறுக்காக வெட்டணும். உள்ள அப்படியே பூச்சி கீச்சி இருந்ததுன்னா அதை எடுத்துடுங்கோ, ஏன்னா இருக்காது. மேக்ஸிமம் நல்ல கத்திரிக்காய் தான் வாங்கியிருக்கோம். இந்த மாதிரி இப்படி தாமரைப்பூ சைஸில் இப்படி கட் பண்ணணும். நம்ம என்ன கத்திரிக்காய் பொரியல் பண்ணுறோமோனோ அந்த மாதிரி இதை கட் பண்ணிக்கணும். போட்டு தண்ணியில் இப்படி போட்டு வச்சுருவோம். அதாவது தண்ணியில் போட்டுட்டு கொஞ்சம் நான் மஞ்சள் பொடியும் போட்டுடுறேன். ஏன்னா கொஞ்சம் இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் வறுக்கிற வரைக்கும் இது கருக்காமல் இருக்குமோனோ அதுக்காக தான். இப்போ கத்திரிக்காய் எல்லாமே, எல்லா கத்திரிக்காயும் நம்ம என்ன பண்ணுறோம் பாருங்க, இந்த மாதிரி பூச்சி கீச்சி இல்லாமல் எல்லாத்தையும் நம்ம வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி வெட்டியாச்சு. வெட்டி மஞ்சள் தண்ணியில் மஞ்சள் பொடி போட்டு தண்ணியில் இப்படி ஊற வச்சு வச்சுடலாம். அதுக்கப்புறம் இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் என்ன பண்ணணும்னா ஒன் பை ஒன்னாக நம்ம வறுக்க போகிறோம். இப்போது வறுக்கிறதுக்கு வந்து சும்மா ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டால் போகிறோம். ஆனால் இந்த கத்திரிக்காய் வதங்கிறதுனா அதுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 டேபிள் ஸ்பூன் விட்டுறணும். கிட்டத்தட்ட ஒரு குட்டி கப்பில் வச்சுக்கோங்களேன், குட்டி கப்பில் ஒரு கப்பு அது விட்டுறணும். அந்த கத்திரிக்காய் வதங்கணும். அது எண்ணெய் கொஞ்சம் அதில் சூடாகட்டும். அதுக்குள்ளேயே நம்ம இதை வறுத்துப்போம். முதல்ல மல்லி எல்லாம் ஒட்டுக்கவே போட்டு வறுத்துணும்னா எள்ளு மட்டும் கடைசியில் வறுக்கணும். அப்போது மல்லி போட்டோமா, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, இந்த அரிசி, மிளகா, இது எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக போட்டு இப்போ நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இது செவந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து தேங்காயை போடணும். எல்லாத்தையும் நம்ம வந்து இப்போ வறுத்துன்னு இருக்கோம். இது கொஞ்சம் லேசாக வறுபட்டுன்னு இருக்கு. அதுக்குள்ளேயும் இங்கே எண்ணெய் ஒரு குழிக்கரண்டை ஒரு சின்ன குட்டி கப்பில் கடுகு மட்டும்தான் போடணும். இதுக்கு முக்கிய குறிப்பு என்னென்னா வெந்தயமும் அண்டு பெருங்காயமும் இதுக்கு போடக்கூடாது. வெந்தயம் போட்டால் வெந்தய குழம்பு வாசனை வந்துடும், பெருங்காயம் போட்டால் அந்த வத்த குழம்பு வாசனை வந்துடும். அதனால எள்ளு தான் இந்த இது ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து நிறைஞ்சு இருக்கணும். அதுக்காக தான் சொல்கிறேன். இதுவும் நல்லா வாசனை வருது. இதை நம்ம வறுத்துட்டே வருவோம். இன்னும் ஒரு செகண்ட் இருந்தால் போதும். அதுக்குள்ளே இங்கே கடுகு வெடிச்சு விட்டு சன்னம் பண்ணி விட்டு இந்த கத்திரிக்காய் ஃபுல்லாக நல்லா தண்ணி இப்படி ஒட்ட ஒட்ட வடிச்சுடுங்கோ. வடிச்சுட்டு இந்த எண்ணெயில் போட்டுடலாம். கொஞ்ச நேரம் இந்த எண்ணெயில் இப்படி நல்லா பரட்டி விட்டுட்டு நம்ம இதை மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நல்லா செவக்க வாசனை வரும்படி வறுத்து வச்சுருந்தாச்சு. இப்போ இந்த 2 கப்பு கொப்பரை தேங்காய் தான் போடணும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதையும் லேசாக ஒரு வறுத்துக்கலாம். லேசாக வறுத்தா போதும். இந்த ஈரம் பதம் அந்த இது போனால் போதும். கொப்பரை தேங்காயில் ரொம்ப செவக்கெல்லாம் வறுக்கணுங்கிறதுல அந்த ஈரம் போனால் போதும். அந்த ஈரம் போய் இந்த ஹீட்டானால் போதும் இந்த தேங்காய், கொப்பரை தேங்காய். இதையும் இப்போ நல்லா வறுத்து கொஞ்சம் லேசாக வாசனை வந்தாச்சு. இதையும் இப்போ எடுத்து இந்த வறுத்த சாமான்களோட இதையும் நம்ம இப்போ கொட்டிப்போம். இப்போ கடைசியில் தான் இந்த எள்ளை படபடன்னு வர மாதிரி இதை வந்து நம்ம பொரிய வச்சுக்கணும். இது நல்லா படபடன்னு சத்தம் வருமானோ அது வரைக்கும் நம்ம வந்து வறுக்கணும்.
நல்லாவே எள்ளு வந்து பாருங்க, நல்லா படபடன்னு பொரியறது. இதுதான் கணக்கு. நல்லா சவக்கவும் வருது, வாசனையும் வந்தாச்சு. இதுதான் இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, நல்லா வெடிக்கிறது. இந்த ஸ்டேஜில் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த ஹீட்டுக்கே இன்னும் கொஞ்சம் பொரியும் எள்ளு. இப்போ நம்ம அதுக்குள்ளேயும் இங்கே கத்திரிக்காயை போட்டிருக்கோம்னா இதையும் திறந்து பார்ப்போம். இந்த கத்திரிக்காய் நல்லா எண்ணெயிலேயே நல்லா சுண்ட அப்படியே வதக்கணும். நம்ம வதக்கிறதுல தான் இருக்கு இந்த கத்திரிக்காயோட எள்ளு குழம்புக்கு. அப்பதான் அந்த வாசனை ரொம்ப நல்லா வரும் உங்களுக்கு. மறுபடியும் இதை இப்படியே மூடி வச்சுடுவோம். இப்போ நம்ம வறுத்து அரைச்ச சாமான்கள்லாம் நான் மிக்சியில பொடி பண்ணிட்டு வந்துட்டு உங்களை பார்க்கறேன். நம்ம வறுத்து அரைச்ச சாமானை தனியாக பொடிச்சுன்னு வந்துட்டோம். இப்போ நான் இன்க்ரீடியன்ட் சொல்லும்போது நடுவில் மிளகா இருந்ததுன்னா அதை சாரி நான் மறந்துட்டேன். அதனால அந்த மிளகாயும் சேர்த்து வச்சு நான் இப்போ அரைச்சிருக்கேன். எங்காத்து காரத்துக்கு ஒரு 7 மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். அந்த மிளகாயும் தட்டில் இருக்கிற மிளகாயும் சேர்த்து இந்த கடலை பருப்பு, துவரம் பருப்பு, எள்ளு, தேங்காய் எல்லாம் இருக்காலும் எல்லாத்தையும் சேர்த்து பாருங்க. இந்த அளவுக்கு கொர கொரன்னு தேங்காய் பொடி மாதிரி இந்த அளவுக்கு அரைச்சிட்ட அப்புறம் ரொம்ப நைஸாக விழுமோன்னு அரைக்கணுங்கிறது இல்லை. அப்புறம் எள்ளு வறுத்தோம்னா அந்த எள்ளை வந்து தனியாக வறுத்துக்கணும், இதோட சேர்க்க வேண்டாம். தனியாக வறுத்து தனியாக பொடி பண்ணிக்கோங்க. இது தனியாக இருக்கட்டும். இந்த இன்கிரீடியன்ஸ் எல்லாம் தனியாக இருக்கட்டும். இப்போ நம்ம நெக்ஸ்ட் ப்ராசஸ் என்னன்னா, இங்கே கத்திரிக்காய் ரொம்ப ஜோரா நல்லா மெத்துன்னு இப்படி குத்தினா பாருங்க, அழகா அப்படி சாஃப்ட் ஆயிடுச்சு. இதெல்லாம் இந்த மாதிரி சாஃப்ட் ஆயிடுச்சு. இதை முழுசா உடைக்க வேண்டாம், சும்மா நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக பண்ணினேன். இப்போ இந்த டைம்ல இது நல்லா வதங்கியாச்சு. இப்போ என்ன பண்றோம்னா, இந்த ஒரு கப்பு புளிஜலம் எடுத்து வச்சிருக்கோம்னா, அதாவது ஒரு எலுமிச்சங்காய் சைஸு புளிஜலம் எடுத்து நல்லா வெந்நீர்ல ஊற வச்சு இதை வந்து நம்ம இந்த கத்திரிக்காயோட சேர்த்து உப்பு போட்டுடலாம். அப்பதான் இதுல உப்பு பிடிக்கும். இப்போ கத்திரிக்காய்க்கு ஏற்ற உப்பு தான் நான் போட்டிருக்கேன். இது சிட்ட கொதிக்கட்டும். இப்போ நம்ம கத்திரிக்காய் வெந்துடுத்தோ திறந்து பார்க்கலாம். இப்போ என்ன பண்ணுறோம்னா, இந்த புளி ஜலத்தை அப்படியே விட்டுடுவோம். இந்த கத்திரிக்காயை இப்படி எடுத்து வச்சிடலாம்.
இதை என்ன உப்பு பிடிச்சிருக்கும் உள்ள, ஏன்னா நம்ம உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம் ஒரு 5 நிமிஷம். அதனால இதில் கத்திரிக்காயில் கொஞ்சம் உப்பு பிடிச்சிருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, இது ஒரு 2 கத்திரிக்காய் மட்டும் இதில் விட்டுட்டு பாக்கி நான் மொத்தம் 10 கத்திரிக்காய் போட்டிருக்கேன். 8 கத்திரிக்காய் வேக வச்சதை எடுத்து வச்சுட்டேன். ரெண்டே ரெண்டு இதில் வச்சுருக்கேன். இப்போ இந்த புளி ஜலத்தில் இந்த பொடி பண்ண பவுடரை போட்டுற வேண்டியது. இப்போ நான் சொன்ன அளவு 2 டீஸ்பூனு அந்த மாதிரிலாம் சொன்னேன்னு எல்லாமே துவரம் பருப்பு கடலை பருப்பெல்லாம் அது அந்த மாதிரி அளவில் போட்டுட்டேன்னா கண்டிப்பாக இது வந்து தாராளமாக 3 பேர் சாப்பிடலாம். இப்போ இந்த கத்திரிக்காயோட இதை வந்து நம்ம இப்படி சேர்ந்தா அப்படி பரட்டிப்போம். அதுக்கப்புறமா கொஞ்சம் ஒரு டம்ளர் ஜலம் விட்டுப்போம். இப்போ நல்லா ஜலம் விட்டுட்டு நல்லா ஒரு 2 டம்ளரே விட்டுருக்கேன் நான். இது நல்லா சேர்ந்தா விட்டு இந்த மீதி கத்திரிக்காயும் போட்டுடலாம். ஏன்னா முன்னாடியே போட்டேன்னா அந்த கத்திரிக்காய் எல்லாமே குழ குழன்னு ஆயிடுங்கிறதுக்காக தான் நான் இந்த மாதிரி சொன்னேன். ஏற்கனவே நம்ம வறுத்துருக்கோம், அதனால அது வந்து மறுபடியும் ரொம்ப நேரம் வேக வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இதுலயே வந்து நல்லா சேர்ந்துடணும். ஜோரா எடுத்து கத்திரிக்காய் நம்ம எள்ளு குழம்பு இது எப்படியே விட்டுட்டேன்னா இந்த காரமெல்லாம் இதில் இறங்கிடும். கத்திரிக்காயெல்லாம் இப்படி எடுத்து விட்டேன்னா ஜம்முன்னு இப்படி இறங்கிடும். இதை 5 நிமிஷம் ஒரு மூடி வைப்போம். மூடி வச்சுட்டு 5 நிமிஷம் கழித்து இதை பார்த்து அதுக்கப்புறமா தான் இந்த எள்ளு பொடியை போடணும். நம்ம வாயில் போட்டுன்னுட்டு உப்பு போருமான்னு பார்த்துக்கோங்க. போரலைன்னா மறுபடியும் கொஞ்சம் உப்பை வேணால் சேர்த்திக்கோங்க. இது இப்போ ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும், பார்க்கலாம். இப்போ நம்ம 5 நிமிஷம் ஆயிடுத்து. இது இப்போ திறந்து பார்ப்போம். ரொம்ப ஜோராக ஆயின்னு இருக்கு. இப்போ இந்த டைமில் நல்லா கேஸை சன்னம் பண்ணிட்டு இந்த வறுத்து பொடி பண்ண எள்ளு இதை இப்போ தான் இந்த ஸ்டேஜில் தான் இறக்குற ஸ்டேஜில் தான் இதை போடணும். அதுவும் அப்புறம் இந்த பச்சை கருவேப்பிலை இதையும் நல்லா அப்படி முழுசாக போட வேண்டாம். எப்போவுமே எந்த டிஷ்ஷுக்கு நீங்கள் வந்து கருவேப்பிலை இந்த மாதிரி பிச்சு போட்டால் தான் நல்ல வாசனை கிடைக்கும். ரசமாகட்டும், குழம்பாகட்டும், வத்த குழம்பு, மோர் குழம்பு, எதுக்குமே பொரிச்ச கூட்டு இப்போ நல்லா கிள்ளி போட்டோம்னா தான் நல்லா வாசனை கிடைக்கும். பச்சை கருவேப்பிலை போட்டோம், எள்ளு பொடி போட்டுட்டோம், மற்றபடி வறுத்தரைச்ச சாமானும் போட்டுட்டோம், கொஞ்சம் ஜலம் ஊற்றினோம். எல்லாம் சேர்ந்தாப்படி எள்ளு குழம்பு கொதிச்சுட்டு வருது. இப்போ இந்த டைமில் இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. அதனால் எள்ளு போட்டதையும் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. வேணால் கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் தண்ணியை ஊற்றி இப்போ திருப்பவும் ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வைப்போம். இப்போது இந்த டைமில் இறக்குற டைமில் நம்ம எள்ளு பொடி போட்டோம்னா அப்போது கூடவே திருப்பி ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை, நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். எண்ணெயை ஊற்றி மூடி வச்சுடலாம். மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். நம்ம திறந்து பார்ப்போம். பார்த்தீங்களா, நல்லா எண்ணெய் பிரிஞ்சுண்டு நம்மளுடைய எள்ளு குழம்பு பிரமாதமாக ரெடி ஆகிடுது. நிச்சயம் உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த டிஷ்ஷு பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஆற்றுல ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு வித்தியாசமாக சமைச்சு சாப்பிடுவோமே. இதெல்லாம் எள்ளுலாம் உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல விஷயம் தானே. இப்போ நம்ம இறக்குற ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. சர்விங் பவுலில் மாற்றிட்டு உங்களை நான் பார்க்குறேன். நம்மளுடைய எண்ணெய் கத்திரிக்காய் எள்ளு குழம்பு செம்ம சூப்பராக ரெடி ஆகிடுது. வாசனை இங்கே கம கமன்னு தூக்கிறது. இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு லிக்விடாக எங்காத்துக்கு இப்படி தான் இருக்கணும் பாருங்க, இப்படி இருக்கணும். உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் வேணால் வெந்நீரை ஊற்றிக்கோங்க. பச்சை தண்ணி ஊற்றாதீங்க, வெந்நீரை ஊற்றிக்கோங்க தேவைன்னா. எங்காத்துக்கு நாங்கள் இப்படி தான் கொஜ்ஜு மாதிரி தான் இருக்கணும் எங்களுக்கு குழம்பு. நீங்கள் வேணும்னா அவளுக்கு நீங்கள் வேணால் வெந்நீரை தெளிக்க விட்டு ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம இதில் சாதம் வடிச்சிருக்கேன். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் செஞ்சதை நானே டேஸ்ட் பண்ணுறேன். செம்ம தூக்கலாக இருக்குது. உப்பு காரம் எள்ளு வாசனை பிரமாதமாக இருக்குது. நீங்கள் எல்லாருமே ஆற்றுல இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த டிஷ் பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.